ஜெய் ஸ்ரீராம். அடியன் வேதாந்த தேசிகன் தாசன் ராமச்சந்திரன். குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை Perumal Kovil Dharisanam. ஜெய் ஸ்ரீராம். நாம் ஸ்ரீ ராஜநாராயண சுவாமி சமேத ஸ்ரீதேவி பூமாதேவி தாயார் கோவிலிலிருந்து அம்புஜவல்லி தேவி தாயார் சன்னதிக்கு செல்கின்றோம். அம்புஜவல்லி தேவி தாயாரினுடைய அனுகிரகம் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். கோவிலினுடைய தலவிருட்சம் பவளமல்லி பவளமல்லி மரம். முன்புறத்திலே காட்டுமல்லி மரமானது உள்ளது தலவிருட்சமாக. தும்பிக்கை ஆழ்வார் அருள் தந்து கொண்டிருக்கின்றார். கோதண்டராமர் அருள் தந்து கொண்டிருக்கிறார். கருடாழ்வார் அருள் தந்து கொண்டிருக்கின்றார். வீர ஆஞ்சநேயர் அருள் தந்து கொண்டிருக்கின்றார். ஜெயன் விஜயன் துவாரபாலகர்களும் அதைத் தொடர்ந்து யாகசாலையானது உள்ளது. மூல கர்ப்ப கிரகத்திலே தன்னுடைய இரு நாச்சியாராகிய ஸ்ரீதேவி பூமாதேவி தாயாருடன் ராஜநாராயண பெருமாள் அருள் தந்து கொண்டிருக்கின்றார். அர்த்த மண்டபத்திலே விஸ்வசேனரும் அமர்ந்துள்ளார். ஜெய் ஸ்ரீராம். அடியன் வேதாந்தேசியன் தாசன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்திர தஸ்மி ஸ்ரீ பரபிரம்ம குருவே நமக. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லட்சுமி பிரஜோதயாத். ஸ்ரீ ராஜநாராயண சுவாமி சமேத ஸ்ரீதேவி பூமாதேவி தாயார் நம ஓம். ஸ்ரீ அம்புஜவல்லி தேவி தாயார் சமேத ஸ்ரீ ராஜநாராயண சுவாமினி நம ஓம். ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாத். மாஞ்சனாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ மாருதி பிரஜோதயாத். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதே நிதேத்தினாம் ஸ்ரீ வெங்கடேசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஜெய் ஸ்ரீராம்.